Ave, Ave, Ave Maria.
அன்னையின் அன்பு நிறைந்த பக்தர்களே, அன்னை மரியாவின் மீது பக்தி கொள்ளுங்கள், வாழ்வில் பல புதுமைகளை காண்பீர்கள் என்ற இந்த தொன்போஸ்கோவின் வாக்கு அவருடைய வாழ்வில் வெற்று வாக்கியமாக இல்லை, அவருடைய வாழ்வின் உண்மையான வாழ்க்கை அனுபவமாக இருந்தது. அன்னை மரியாவின் மீது பக்தி கொண்டு அவருடைய பரிந்துரையினால் தன்னுடைய இளைஞர்களுக்கான பணியில் பல புதுமைகளை தொன்போஸ்கோ தன் வாழ்வில் கண்டார். எனவேதான் இந்த பக்தி முயற்சியை தன்னுடைய மாணவர்களிடையே வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதில் அவர் பேரார்வம் கொண்டிருந்தார். அவருடைய பாத சுவடுகளை பின்பற்றி இன்றும் நம்முடைய தொன்போஸ்கோ நிறுவனங்களில் அன்னை மரியாவின் மீது கொண்டுள்ள பக்தியை பரப்ப நம்முடைய சலேஷர்களும் சலேஷ குடும்பத்தினரும் பல முயற்சிகளை எடுக்கின்றனர். அதனுடைய ஒரு பகுதிதான் மரியன்னையின் மாதம். இந்த மரியன்னையின் மாதம் முழுவதும் பல நிகழ்வுகளும் போட்டிகளும் நடைபெறும். அதிலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது மரியன்னை பற்றிய சிந்தனை தொகுப்பு. இந்த வருடம் நம்முடைய தொன்போஸ்கோ காட்பாடி இல்ல மாணவர்கள் தமிழில் மரியன்னையை பற்றிய தனது சிந்தனைகளை வழங்க இருக்கிறார்கள். இந்த மரியன்னை சிந்தனைகளின் தொகுப்பானது நம்முடைய தீபகம் மறைப்பணி நிலையத்தின் சோசியல் மீடியா பக்கங்களில் வெளியிடப்படும். அன்னையின் வழியே இயேசுவை கண்டடைய இந்த மரியன்னையினுடைய சிந்தனை தொகுப்பு நமக்கு உதவுவதாக. மரியே வாழ்க.